வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மணியின் ஓசை போல, பூவின் மனம் போல, நெருப்பிலே வெளிச்சம் போல, உயிரின் ஆற்றலே அறிவாக விளங்குகிறது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலை உலகை நோக்க உயர்வு தாழ்விழா சமநிலை சித்திக்கும், உயிரறிய அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும், உயிராயும் அறிவாயும் ஓங்கும் உயர் மறைபொருள் நாள் உண்மை தேர்வோம் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மலர்ந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு உணர்ந்திட, ஏனென்றால் மெய்ப்பொருளை எங்கும் நிறை பெருவெளி இதனோடு வெண்சுழலின் அலை இணைந்து உறைந்திட ஆன்மாவாயாகும் ஜீவகாந்தம் உலகினில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர்மைய தமைந்த வழி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் பலர்க்க நிலை மனமதே என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்காங்க. வரிகள் என்ன சொல்லுது? மணியின் ஓசை போல, பூவின் மனம் போல, நெருப்பிலே வெளிச்சம் போல உயிரின் ஆற்றலே அறிவாக விளங்குகிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க சாமிஜி? மணியின் ஓசை போல. ஆலயங்களில் வீட்டில் நாம் மணி ஓசை எழுப்புகிறோம். அந்த ஓசை அந்த மணியினுடைய அளவுக்கு தகுந்தாற் போல அதிலிருந்து ஒரு சப்தம் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. சிறியதாக இருந்தால் அதனுடைய ஓசை சிறிய அளவில் இருக்கும். அதே ஆலயங்களில் சர்ச்சிலெல்லாம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த மணி ஓசை அடிக்கும்போது பெரிய அளவில் அந்த மணியை தயார் பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய ஓசையானது அந்த சப்தம் பெரிய அளவில் இருக்கும். இது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. சாமி என்ன சொல்கிறாங்க? மணியின் ஓசை போல, பூவின் மனம் போல. ஒரு பூ பூ மொட்டு வைக்குது, அந்த மொட்டு நல்லா பெருசாகுது, அதன் பிறகு அது மலருது, அது மலர்ந்து மனம் வீசுது. அந்த மலர்ச்சி முழுமையாக இருக்கும்போது அதனுடைய மனமானது சிறப்பாக எல்லோரும் ரசிக்கிற அளவுக்கு, அந்த வாசனையை நுகர்கிற அளவுக்கு அந்த மலருடைய வாசம் இருக்கும். நெருப்புலே வெளிச்சம் போல, அந்த நெருப்பு அவருடைய அளவுக்கு ஏற்றாற் போல அதனுடைய ஒளியானது வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. சாமி என்ன சொல்றாங்க? அதே போல உயிரின் ஆற்றலே அறிவாக விளங்குகிறது. நம்முடைய உயிர் துகள் உச்சி முதல் பாதம் வரையிலும் கோடான கோடி உயிர் துகள்கள் நம் பருவுடல்ல நிரம்பி இருக்கிறது. அந்த பருவுடல் உயிர் துகள்கள் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த உயிர் துகள்கள் நம் உடலுக்குள்ள அது சுழற்சி சுழன்று கொண்டே இருக்கிறது. எப்படி மணியிலிருந்து ஓசை வருதோ அதே போல பூவிலிருந்து வாசனை வருதோ, நெருப்பிலிருந்து வெளிச்சத்தை நாம் உணர்றோமோ அதுபோல உயிர் துகள்களினுடைய சுழற்சி ஒவ்வொரு உயிர் துகள்கள்லையும் இறைநிலையே நடுநாயகமாக இருந்து அதை விளக்கும் ஆற்றலாகவும் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் அறிவாட்சி தரமாக இறைநிலையே அறிவாக நமக்குள்ளே இருந்து, நமக்குள்ள மட்டுமல்ல ஜட பொருட்களிலும் ஜீவன்களுக்குள்ளும் எல்லாமே அந்த இறைநிலையே அறிவாக இருந்து இயக்குகிறது. நம் பருவுடல்ல பஞ்சபூதங்கள் பருவுடலான கெட்டி தன்மையான இந்த பருவுடல் மண், இரத்தம் நீர், வெப்பம் நெருப்பு, சுவாசம் காற்று, அதே போல உயிர். இந்த ஐந்து பூதங்கள்லையும் அதே இறைத்துகள் கூட்டு தான் நம் உடல்ல நிரம்பி இருக்கிறது. அதனுடைய சுழற்சி அலைகளாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று ஐந்து தன் மாத்திரைகளாக நம் உடல்ல இருக்கு. அதே போல வெளியில இருக்கக்கூடிய வான்காந்தத்துல இதே ஐந்து தன் மாத்திரைகள் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற இந்த ஐந்து தன் மாத்திரைகள் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு ஜீவனங்களுக்குள்ளும் அந்த இறைத்துகள், அந்த சுழற்சி அதே சத்தமாக அதே வந்து எனர்ஜியாக இருந்து ஜீவனுக்குள்ள ஜீவகாந்தமாகவும் வெளியிலிருந்து வான்காந்தமாகவும் அதை இயக்கி கொண்டிருக்கிறது. இறைநிலையே அனைத்து ஜீவன்களுக்குள்ளும் இருந்து அதை இயக்கி கொண்டிருக்கிறது என்ற இந்த பேருண்மையை உணர்ந்து கொள்வோம். சாமிஜியினுடைய நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? மணியின் ஓசை போல, பூவின் மனம் போல, நெருப்பிலே வெளிச்சம் போல உயிரின் ஆற்றலே அறிவாக விளங்குகிறது என்று இந்த நாள்காட்டி வரிகளில் கொடுத்திருக்காங்க. இந்த அறிவாட்சி தரத்தை உணர்ந்து நாம் காணணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.